எந்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழணும், எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கணும், நம்ம குண குணாதிசயங்கள் எல்லாம் எப்படி மாத்திக்கணும், எப்படி ஒரு சிறந்த ஆன்மீக மனிதனாக எப்படி வாழறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அடுத்த என்ன அடுத்த ஸ்டெப் அடாப்ட்னு சொன்னேனே, ஒரு நிபுணராக ஆக முடியும். தியானம் செஞ்சுட்டே வரும்போது அதுல வந்து நிபுணத்துவம் அடைஞ்சிடணும். நிபுணராக ஆகி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆசானாக குருவாக ஆகி ஆசான் ஆகும்போது அந்த சத்தியம்ங்கிறது நம்மளுக்கு அந்த சாட்சாத்காரம் ஆயிருக்கணும், அதை உணர்ந்திருக்கணும். ஏன்னா அது அந்த அது வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும், ஒரு புல்லரிக்க வச்சிடும், நம்மள பரவசம் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் சரியான குருவா இருக்க முடியும். ஏன்னா அவங்க அந்த அந்த அனுபவத்திலேருந்து மத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய ஞானத்துல ஞானத்தை அவங்க வந்து பகிர்ந்துக்குவாங்க. அப்பதான் சத்தியம். அப்ப மத்தவங்களுக்கு வந்து அது அறிவா போனா கூட அவங்களுக்கு வாழ்க்கையே சிறந்த வழியில வந்து அவங்க அமைச்சுக்கிறதுக்கு அது வந்து உதவிகரமா இருக்கும். அதனால வந்து ஆஹ் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடவுள் தன்மைங்கிறத முழுமையா புரிஞ்சுட்டு உணர்ந்துட்டு இந்த கடவுள் நிலைக்கு வந்துடலாம்.